ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் இனிமே என்ன ஒரு கதை பார்க்க போகிறோம்னா, சிந்திக்க அப்படின்ற தலைப்பில் ஒரு கதை பார்க்க போகிறோம். அதாவது முதல் பகுதி, இரண்டாம் பகுதி, அது மாதிரி ரெண்டு ரெண்டு பகுதியை நம்ம பார்க்கலாம். முதல் கதையாக என்ன பண்ணுறோம்னா, பழைய குருடி கதவை திறடி அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையில் ஒரு பாட்டி என்ன பண்ணாங்களாம், ஒரு கிராமத்தை வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்களுக்கு நல்லா தான் கண் பார்வையெல்லாம் இருந்துதான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லாமல் போணுச்சு. அதுலேருந்து கண் பார்வை தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் அவங்க ரொம்ப சிறந்த பக்தி, அதாவது கடவுளில் நல்லா சாமி கும்பிடுவாங்களாம். ஒரு நாள் அவங்க சைடில் தூங்கிட்டு இருந்தாங்களாம். அது தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சாமியார் என்ன பண்ணாராம், கதவை தட்டினாராம். அவங்களுக்கு எப்படி உணவு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாராம். அதுக்கு சொன்னாங்கன்னா, நான் ஊருக்குள்ளே போவேன், எனக்கு சில பேர் காசாகவும் தானியமாகவும் கொடுத்து எனக்கு உதவி செய்வாங்க, அரிசிலாம் கொடுப்பாங்க, அதை வச்சு கஞ்சிலாம் குடித்து நானே ஏதோ ஒரு உதவி செய்கிறாங்களேன்ட்டு நான் வாழ்ந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த துறவி என்ன பண்ணாரு, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே தங்கியிருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். சரி நீங்கள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியும் இடம் கொடுத்தாங்களாம். அப்போ கேட்டாங்களாம் துறவிக்கிட்ட, நீங்கள் சாப்பிட்டீங்களா ஐயா? நீங்கள் சாப்பிடலன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற அரிசியில் கொஞ்சோண்டு கஞ்சி வச்சு தரேன் அப்படின்னோடனே, உங்களாலேயே முடியல, நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னோடனே, எனக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு, பழகின இடம் தானே, அதனால நான் எப்படி இருந்தாலும் நான் செஞ்சிருவேன், எனக்கு செய்யும்போது உங்களுக்கு செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரின்னு அந்த துறவி அந்த கஞ்சி குடிச்சிட்டு தூங்குனாங்களாம். தூங்கி எந்திரிச்சு அவங்க என்ன பண்ணாங்க, விடிஞ்சோடனே காலைல அவங்க போயிட்டாங்களாம். அந்த பாட்டி என்ன பண்ணாங்களாம், திரும்பவும் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் காலையில் ஏந்திரிச்சோன்னே என்ன செய்வாங்களாம், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்வாங்களாம், வெளியிலேயே போவாங்களாம். அது மாதிரியே இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் இன்னொரு சாமியார் வந்தாராம். அவரும் அது மாதிரி உங்கள்கிட்ட இருந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கிறதுக்கு இடம்லாம் கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி வரவங்க எல்லாருக்குமே அந்த பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, தன்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அதே நேரத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த சாமியையும் கும்பிட்டுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அவங்களுக்கு கண் பார்வை வந்துதான். அந்த சாமியார் தங்கிட்டு போனதுக்கு அப்புறம் கண் பார்வை வந்துதான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம்.